திருச்சிற்றம்பலம். திருநெல்வேலி ஜில்லா சேரன்மாதேவி தாலூகா போர்டு பிரஸிடெண்டு அவர்களும், திருநெல்வேலி ஜில்லா டிஸ்டிரிக்ட் போர்டு மெம்பர் அவர்களும், ஜில்லா Educational Board மெம்பர் அவர்களும், சிவதேவஸ்தான கமிட்டி மெம்பர் அவர்களும், டிஸ்டிரிக்ட் கோர்ட் வக்கீல் அவர்களும், சிவஞானபோத உபந்நியாசமாகிய நூல்களின் ஆசிரியர் அவர்களும், பல சைவ சபைகளில் தலைமை பூண்டும் சொற்பொழிவு நிகழ்த்தியும் வருபவர்களுமான அம்பாசமுத்திரம் ஸ்ரீமத் V.P. காந்திமதிநாத பிள்ளை அவர்கள் B A அவர்கள் திரு நான்மறை விளக்க ஆராய்ச்சி என்னும் நூலிற்கு செய்த வித்வ பெரியார் அபிப்பிராயம் என்ற பகுதியிலிருந்து ஒரு பகுதி பின்வருமாறு. இவ்வாராய்ச்சிக்கு இலக்காய் நிற்கும் திரு நான்மறை விளக்கம் செந்தமிழ்ச் செல்வி ஒன்றாவது சிலம்பின் பல இதழ்களில் வெளிவந்துள்ளன. இவ்வியாசத்திற்குச் சில புதிய கொள்கைகள் காணப்படுகின்றன. வடமொழி மறைகள் சைவ மறைகள் அல்ல என்றும், வடமொழி ஆகமங்கள் சைவ முதல் நூல்கள் அல்ல என்றும், இம்மறைகட்கும் ஆகமங்கட்கும் வேறாய் தமிழ் மறைகளும் தமிழ் ஆகமங்களும் பண்டைக் காலத்தில் இருந்தன என்றும், இத்தமிழ் மறைகளும் தமிழ் ஆகமங்களும் இருந்தன என்பதை தேவார திருவாசக முதலிய சைவத் திருமுறைகளும் புறநானூறு தொல்காப்பியம் முதலிய பண்டை தமிழ் நூல்களும் விளக்குகின்றன என்றும் இவை போல்வன பிறவும் இத்திரு நான்மறை விளக்கத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன. இவ்வடமொழி மறைகட்கும் வடமொழி ஆகமங்கட்கும் வேறாய் தமிழ் மறைகளும் தமிழ் ஆகமங்களும் இருந்தன என்பதில் எவர்க்கும் எவ்வித வருத்தமும் இல்லை. இதனால் இவ்வடமொழி மறைகட்கேனும் வடமொழி ஆகமங்கட்கேனும் எவ்வித இழுக்கும் ஏற்பட காரணமும் இல்லை. அப்படியே சைவர் அனைவராலும் போற்றப்பட்டு வரும் சைவ திருமுறைகட்கு வேறாய் தமிழ் மறைகள் இருந்தன என்பதிலும் எவர்க்கும் எவ்வித வருத்தமும் இல்லை. பண்டை காலத்திலும் தமிழ் மறைகள் இருந்தன என்பது தமிழ் மக்கட்கு பெரும் சிறப்பே. ஆனால் மறை, வேதம் என்னும் சொற்கள் இப்போதுள்ள வடமொழி மறையையாவது தமிழ் மறையையாவது குறிக்காது பண்டை காலத்தில் இருந்து மறைந்து போனதாகச் சொல்லப்படும் தமிழ் மறையையே குறிக்கும் என்றும், பண்டை தமிழ் நூல்களிலும் நம் சைவத் திருமுறைகளிலும் வழங்கப்படும் இச்சொற்களும் பண்டை தமிழ் மறையையே குறிக்கும் என்றும் இந்த நான்மறை விளக்க வியாசத்தில் கண்டிருப்பதே சைவ மக்கட்கும் தமிழ் மக்கட்கும் மிக வருத்தத்தை உண்டாக்கியது. இவ்வியாசத்தில் சைவத் திருமுறைகள் மறைகள் அல்ல என்று கழிக்கப்படவில்லை. ஆயினும் இத்திருமுறைகளில் காணப்படும் மறை, வேதம் என்னும் சொற்கள் பண்டை தமிழ் மறையையே குறிக்கும் என்பதால் இப்போதுள்ள வடமொழி மறைகள் மாத்திரமன்றி நம் சைவ தமிழ் திருமுறைகளுமே மறைகள் ஆகா என்பது இவ்வியாசத்தின் கருத்தாய் முடிகின்றது. இக்கருத்தைப் பற்றிய ஆராய்ச்சி சைவ மக்கட்கும் தமிழ் மக்கட்கும் அவசியம் வேண்டற்பாலது. இவ்வாராய்ச்சியையே இந்நூல் முக்கியமாய் மேற்கொண்டுள்ளது. இத்தகைய ஆராய்ச்சி நூல் வெளிவருவதை விரும்பி நின்றவர்களில் நானும் ஒருவன். இவ்வாராய்ச்சியை நானே செய்ய நினைத்ததும் உண்டு. ஆனால் இவ்வாராய்ச்சிக்கு வேண்டிய பண்டை நூல் பயிற்சியும் கால வசதியும் எனக்கு இல்லையே என்று மலைந்தேன். என்றாலும் இயன்றவரை இவ்வாராய்ச்சியில் தலையிடலானேன். இவ்வாராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்ட வியாசத்தில் பல திருமுறை பாசுரங்களும் பண்டை நூல் பாடல்களும் ஆராய்ச்சி செய்யப்பட்டிருந்தாலும் இப்பாசுரங்களேனும் பாடல்களேனும் முழுமையும் ஆராய்ச்சி செய்யப்படவில்லை. இவ்விவற்றுக்கு முன் பின்னுள்ள பாசுரங்களும் பாடல்களும் ஆராய்ச்சி செய்யப்படவில்லை. இவ்விவற்றின் ஓரோர் பகுதி மாத்திரம் ஆராய்ச்சி செய்யப்பட்டுள்ளது. இத்தகைய ஆராய்ச்சி சரியான முடிவுகளை தருமா என்று சந்தேகிக்கலானேன். இதுவுமன்றி இப்பாசுரப் பகுதிகளும் பாடல் பகுதிகளுமே இவ்வியாசத்தில் கட்டிய முடிபுகளை ஆதரியாமல் இருப்பதோடு அம்முடிபுகட்கு மாறாகவும் இருப்பன போல் எனக்கு தோன்றியது. என்றாலும் வியாச ஆசிரியர் சிறந்த கல்வியாளர் என்பதை பாராட்டி அவ்வியாச முடிபுகளைப் பற்றிய என் கருத்துக்களை பல ஐயப்பாடுகளாக திரட்டினேன். அவற்றின் பெரும்பகுதி எனது நண்பர் ஒருவர் மூலம் செந்தமிழ்ச் செல்வியில் வெளியாகும்படி வியாச ஆசிரியருக்கு அனுப்பப்பட்டது. இதுவரை இவ் ஐயப்பாடுகளும் வெளிவரவில்லை. அவற்றிற்கு விடைகளும் வெளிவரவில்லை. இவ்வையப்பாடுகளே இவ்வாராய்ச்சி நூலில் இருநூற்று ஒன்பதாவது பக்கத்தில் குறிக்கப்பட்டிருப்பன. இதனிடையில் இவ்வாராய்ச்சியின் இருபத்து ஒன்பதாவது பக்கத்தில் சொல்லியபடி காது பொத்தரை என்று தொடங்கிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவார பாசுரத்திற்கு வியாச ஆசிரியர் கொண்ட பொருளை பற்றிய என் அபிப்பிராயத்தை இவ்வாராய்ச்சி ஆசிரியர் திருவாளர் மா சாம்பசிவம் பிள்ளை அவர்கள் கேட்டார்கள். இது காரணமாயும் பின்னர் இவ்வாசிரியரை நேரில் கண்டு உரையாடியதன் மூலமாயும் இவர்கள் இந்நான்மறை விளக்க வியாசத்தை ஆராய்ச்சி செய்து வருகிறார்கள் என்று தெரிந்து கொண்டேன். தெரிந்ததும் என்பால் உண்டான மகிழ்ச்சிக்கு அளவில்லை. இவர்பால் உள்ள சைவ பற்றையும் தமிழ் பற்றையும் நான் எவர்பாலும் கண்டதில்லை. இவர்பால் உள்ள ஊக்கத்தை நான் எத்துணை இளையோரிடத்தும் கண்டதில்லை. இவர்பால் உள்ள சைவ கல்வியும் தமிழ் கல்வியும் எவரையும் கவரத்தக்கது. இவரே இவ்வாராய்ச்சிக்கு தகுதியுடையார் என்றும் இவராலேயே வியாச முடிவுகளை பற்றிய எவ்வித ஐயப்பாடுகளும் தீரலாகும் என்னும் துணிந்தேன். இவரது ஆராய்ச்சி நூல் விரைவில் வெளிவரும் என்றும் துணியலானேன். நான் துணிந்தபடி திருநான்மறை விளக்க ஆராய்ச்சி என்னும் இந்நூல் விரைவில் வெளிவரலாயிற்று. நான் திரட்டி எழுதிய ஐயப்பாடுகள் யாவுமே என்னை விட்டு நீங்கின. வியாசத்தில் எடுத்து எழுதப்பட்ட திருமுறை பாசுரங்களில் பல தப்புப் பாடங்கள் என்று இவ்வாராய்ச்சியில் நிறவுப்பட்டிருக்கின்றன. சில பாசுரங்கட்கு வியாசத்தில் கூறப்பட்டுள்ள பொருட்கள் தப்பு என்றும் முன்னொடு பின் முரண் என்றும் காட்டப்பட்டிருக்கின்றன. சில பாசுரங்களுக்கு வியாசத்தில் கூறிய பொருட்கள் அப்பாசுர ஆசிரியர்கள் கருத்துக்கு மாறு என்று அவ்வாசிரியர்கள் அருளிய வேறு பாசுரங்கள் மூலம் விளக்கப்பட்டும் இருக்கின்றன. இவையன்றி இவ்வியாசத்தில் கண்ட பண்டை நூல் பாடல்களை பற்றிய ஆராய்ச்சியிலும் இத்தகைய பிழைகள் மலிந்துள்ளன என்றும் காட்டப்பட்டிருக்கின்றன. தமிழ் மறைகளும் தமிழ் ஆகமங்களும் பண்டை காலத்தில் இருந்து மறைந்தன என்பதை நம் சைவத் திருமுறைகளும் பண்டை தமிழ் நூல்களும் சிறிதும் ஆதரிக்கவில்லை என்று பசுமரத்து ஆணி போல இவ்வாராய்ச்சியில் ஸ்தாபிக்கப்பட்டும் இருக்கின்றது. இச்சைவ திருமுறைகளும் பண்டை நூல் பாடல்களும் வேதம் மறை என்று கூறுவதெல்லாம் வடமொழி வேதங்களையே என்று நன்கு உணர்த்தப்பட்டும் இருக்கின்றது. இதுவுமன்றி நமது சைவத்திற்கு தமிழ் மொழி வடமொழி என்னும் இரு மொழிகளும் மக்கட்கு இரு கண்கள் போல் நிலவி நமக்கு வேண்டிய ஞானங்கள் அனைத்தையும் உதவுகின்றன என்றும் இவ்வாராய்ச்சியில் வெள்ளிடை மலை போல் விளக்கப்பட்டும் இருக்கின்றன. இவ்வாராய்ச்சி நூல் நல்ல சமயத்தில் வெளிவந்தது என்றும் சொல்லலாம். இக்காலத்தில் அரசியல் முறையில் சமுதாய சச்சரவுகள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. இச்சச்சரவுக்கும் நமது சைவ சமயத்திற்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை. இச்சச்சரவை நம் சமயத்திற்குள் நுழைத்ததற்கு எவ்வித காரணமும் இல்லை. வடமொழி எந்த சமுதாயத்தார்க்கும் சொந்த மொழி என்று எந்த சமுதாயத்தாருடைய பேச்சு பழக்கத்திலும் எந்த காலத்திலும் இருந்திருப்பதில்லை. நமது இந்திய நாட்டில் உள்ள எல்லா சமுதாயங்கட்கும் இது பொதுமொழி என்பதை இவ்விரு மொழிகளிலும் உள்ள இலக்கண இலக்கிய நூல்கள் வலியுறுத்தி உணர்த்துகின்றன. பண்டை காலம் தொட்டு இந்நாள் வரை இவ்வடமொழி எல்லா சமுதாயத்தார்களின் ஆட்சியிலும் இருந்து வருகின்றது. நமது சைவ நிலையங்களாகிய ஆலயங்களிலும் ஆதீனங்களிலும் இன்றைய நாள் வரை ஆட்சி செலுத்தி வருகின்றது. நமது தமிழ் மக்களின் அனுட்டானம், பூஜை, சமயச் சடங்குகள் முதலிய அனைத்திலும் கையாளப்பட்டு வருகின்றது. இதனை ஒதுக்குவது எப்படி? நமது ஆலய ஆதீன பூஜை உபதேசம் முதலியவைகளை தமிழ் பூஜை முதலியவனாக மாற்றலாமா? அன்றி அந்நிலையங்களை அறவே விட்டு வேறு நிலையங்களை உண்டாக்கலாமா? நமது அனுட்டானம் பூஜை முதலியவைகளை ஒழித்து விடலாமா? அன்றி புதிய தமிழ் அனுட்டானம் முதலியவைகளை உண்டாக்கலாமா? இத்தனை சங்கடங்கட்கும் காரணம் வடமொழி நம் மொழி அன்று, வேறு சமுதாயத்தார் மொழி என்பதன்றோ? இக்கொள்கைக்கு ஆதரவு என்னை என்பதை வியாச ஆசிரியரும் விளக்கினாரில்லை. சரித்திர ஆராய்ச்சியால் போதரும் என்றல் மாத்திரம் போதுமா? ஹர்ஷகளின் என்னும் வடமொழி ஆசிரியரும் சேனாவரையர் முதலிய தமிழ் இலக்கண ஆசிரியரும் வடமொழியை பொதுமொழி என்றல் சரித்திர ஆராய்ச்சியில் இடம் தராதா? ஆகவே வடமொழி வேறு சமுதாயத்தார் மொழி என்ற பொருந்தா கொள்கையை சைவ நன்மக்களும் தமிழ் நன்மக்களும் அறவே ஒழித்து விட வேண்டுமன்றோ?
இக்கருத்து என்று நம் நாட்டில் நிலை பெறுமோ அன்றே நம் மொழியும் சமயமும் நாடும் முன்னேற்றமடையும். நாமும் முன்னேற்றமடைவோம். இக்கருத்தே இவ்வாராய்ச்சி நூலின் முக்கிய நோக்கமாய் காணப்படுகின்றது. இது நிற்க, நம் சைவத் திருமுறைகளையும் தமிழ் மறைகள் அல்ல என்று சைவ மக்களாவது தமிழ் மக்களாவது கழிப்பார் என்று நான் கனவிலும் நினைத்ததில்லை. இத்திருமுறைகளே நம் திருக்கோவில்களில் நிகழும் எவ்வித வழிபாடுகளிலும் ஓதப்பட்டு வருகின்றன. இவைகளே நம் சைவ சாத்திரங்கட்கு முதல் நூல்களாய் அவற்றின் உயர்தர கருத்துக்கள் அனைத்தையும் நிரம்ப பெற்றுள்ளன. இவைகள் மறைகள் அல்ல என்றால் நம் திருக்கோயில்களில் ஓதுதற்கரிய மறைகள் யாவை? இதுவன்றி நம் சைவ சாத்திரங்கட்கு முதல் நூல்களாய் கொள்ளக் கிடக்கும் தமிழ் மறைகள்தாம் யாவை? இன்றேல் நம் சைவ சாத்திரங்கள் முதல் நூல் ஆதரவற்றனவாய் முடியுமன்றோ? எனவே நம் தமிழ் மொழிக்கு பண்டை மறை வேண்டுமென்று தேடுதல் இப்போதுள்ள தமிழ் மறையையும் இழந்து விடுவதாகவன்றோ முடியும்? இத்தகைய இழுக்குகள் நம் சமயத்திற்கும் சமய நிலையங்கட்கும் நேராவண்ணம் பாதுகாப்பது சைவ மக்கள் தமிழ் மக்களின் கடமையன்றோ? இக்கடமையை தீர்த்தல் பொருட்டே இவ்வாராய்ச்சி ஆசிரியர் தமது முதுமை முதலிய பல இடையூறுகளையும் பாராட்டாது மிகுந்த முயற்சிகள் செய்து இந்நூலை வெளியிட்டுள்ளார். இத்துணை சிறப்பு வாய்ந்த இந்நூல் வடமொழியாளர் தமிழ் மொழியாளர் ஆகிய இரு மொழியாளரும் படிக்கத்தக்கது. சைவ திருமுறைகளாகிய தமிழ் மறைகளில் பல இடங்களிலும் புகழ்ந்து போற்றப்படுவன வடமொழி மறைகளே என்பதை தமிழ் மொழியாளர் தெரிந்து கொள்வர். மொழி மறைகளில் மறைந்து கிடக்கும் உயர்தர கருத்துக்கள் அனைத்தையும் வெளியிட்டு விளக்குவன தமிழ் மறைகளே என வடமொழியாளரும் தெரிந்து கொள்வர். இருமொழிகட்கும் கண்ணுதலார் முதற்குரவர் என்று திராவிட மாபாடிய கர்த்தர் திருவாய் மலர்ந்தருளிய உண்மையை இந்நூல் நன்கு விளக்குகின்றது. இனி நம் நாட்டில் வடமொழி உயரியது தமிழ் மொழி உயரியது எனும் மொழிச் சச்சரவுக்கு இடமில்லை என்பதை இந்நூல் தெளிதின் உணர்த்துகின்றது. இந்நூலை சைவ மக்களும் தமிழ் மக்களும் படித்து இதனால் தரப்படும் பலன்களை பெற்று உய்யும்படி அவர்களை வேண்டுகின்றேன். இந்நூல் இயற்றிய ஆசிரியரும் மேலும் சில காலம் இவ்வுலகிலிருந்து இதுபோல் ஒத்த பேருபகாரங்களைச் செய்யும்படி திருவருளையும் பிரார்த்திக்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.